Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட பொறுத்தளவு நம்ம abi, raghav, anu, ஆகாஷ் இவங்களுக்கு தாலி பிரிச்சு கோக்கற ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க இல்லையா, நம்ம அனுவுக்கும் அபிக்கும். ஸோ இந்த ஃபங்க்ஷன்ல நம்ம abi கழுத்துல மட்டும் raghav தாலி கட்ட விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இங்க முரளி பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல. அதே டைம்ல நம்ம அபியும் வந்து இந்த தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி நம்ம முரளி பத்தின உண்மையெல்லாம் raghav கிட்ட சொல்லிடணும் அப்படின்னு யோசிச்சு வச்சிருக்கிறாங்க. raghav கிட்ட நம்ம அபியே வாண்டடா சொல்ல போனாலும் raghav காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாப்ல. இப்ப நாளைய ஃபங்க்ஷன்ல கரெக்டா நம்ம raghav abi கழுத்துல தாலி கட்ட போகும்போது வேணும்னே தனக்கு வலுப்பு வந்த மாதிரி முரளி கீழே விழுந்துக்கிட்டு கையை காலை ஆட்டிக்கிட்டு இருக்கிறாப்ல. நம்ம raghav வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு கடப்பாறை எங்க கிடைச்சதுன்னு தெரியல, டக்குன்னு தூக்கிக்கிட்டு வந்து அப்படியே முரளிய குத்துற மாதிரி போறாரு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயம் கொடுத்துறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது விற்கிறவங்களை அதிர்ச்சி ஏற்படுத்தினா விக்கல் நின்று போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் கடப்பாறையை தூக்கிட்டு போய் குத்துன உடனே நம்ம முரளியோட வலுப்பெல்லாம் நின்று போயிடும். ஏன்னா முரளி ஆக்டிங் தான் பண்றாரு அப்படிங்கிறது வந்து எப்படி நம்ம raghav கண்டுபிடிச்சாரு அப்படிங்கிறது தெரியல. நடக்கிறத எல்லாமே நம்ம அபிக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. ஸோ நம்ம raghav கிட்ட abi உண்மையை சொல்லிட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இந்த வார வீக்கெண்டு ப்ரோமோவில் பார்க்கும் பொழுது நம்ம ராகவும் அபியும் அப்படியே ஒன்னா படுத்திருக்கிற மாதிரி ஒரு காட்சி வந்தது. அது யாரோட கனவு அப்படிங்கிறது கூட தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.